5 என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். 5 என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான 5, 14, 23 ஆகிய தேதிகள். முதல் தேதியான 5ஆம் தேதி பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, 5ஆம் தேதியில் பிறந்த பெண்கள் அமானுஷ்ய சக்திகள் கொண்டவர்களாக இருப்பாங்க. கலைகளில் அதிக பிரியம் கொண்டவர்களாக திகழக்கூடியவர்கள். இவர்கள் பெரிய லட்சியங்களுடன் வாழக்கூடியவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் நீண்ட கால லட்சியங்களை போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் தெய்வீக குணங்களை பெற்றிருப்பாங்க. ஆன்மீகத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்டவர்களாக திகழக்கூடியவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடியவர்கள். மனிதநேயம் மிக்கவர்களாக திகழக்கூடியவர்கள். நண்பர்களிடம் நன்மதிப்பு உடையவர்களாக இருப்பாங்க. 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் நண்பர்களிடம் நன்கு நடந்து கொள்ளக்கூடியவர்கள். நல்ல வசீகர சக்தி இருக்கும் இவர்களிடம். மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் சிறந்த ஆசானாக இருக்கக்கூடியவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் அரசியல் பொருளாதார ஞானம் மிக்கவர்களாக திகழக்கூடியவர். 5ஆம் தேதியில் பிறந்த பெண்மணிகள் கலைக்காவியங்களில் ஈடுபாடும் கவிதை புனைதிறனும் கொண்டவர்கள். எதிலும் திடமான நம்பிக்கை கொண்டவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் ஜனங்களை மிக எளிதில் வசியம் செய்யக்கூடியவர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக மிக கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் தொழில்துறையில் மேன்மை அடையக்கூடியவர்கள். அடிக்கடி தொழிலில் மாறுதல்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பாங்க. மட்டுமில்லாமல் கவர்ச்சிகரமான தோற்றமும் பேச்சும் இருக்கும் இவர்களிடம். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் ஆண் பெண் இரு பாலரையும் மிகவும் கவர்ந்து விடக்கூடியவர்கள். தன சுய அறிவின் படியே எதையும் செய்யும் குணமுடையவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் மற்றவர்களின் யோசனையை முழுவதுமாக ஏற்க மாட்டாங்க. 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் இவர்களுக்கு. சமூகத்தில் நல்ல அந்தஸ்தும் புகழும் உண்டாகும். அடிக்கடி வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் நற்புகழ் கீர்த்தி உண்டாகும். பலருக்கு ஆசானாக இருக்கக்கூடியவர்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் ஆதிகால சாஸ்திரங்களின் மீது நம்பிக்கை இருக்கும். பல வித்தைகளை கற்பார்கள். 5ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் கணிதத்தில் வல்லமை இருக்கும் இவர்களுக்கு. எத்தொழிலையும் அறியும் மதிநுட்பம் உள்ளவர்களாக திகழக்கூடியவர்கள். 5 என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான 14ஆம் தேதியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, 14ஆம் தேதியில் பிறந்த பெண்மணிகள் செய்ய தொழிலில் நிகரற்ற லாபத்தை பெறுவார்கள். சுய முயற்சியால் பொருள் சேர்க்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும் இவர்களுக்கு. 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் பல கலைகளில் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள். மக்கள் தொடர்புகள் அதிகம் இருக்கும் இவர்களுக்கு. 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் புகழ் பெறும் தொழில்களை செய்யக்கூடியவர்கள். காதல் விஷயங்களில் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் இவர்கள். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் இந்த மாதிரியான காதல் விஷயங்களில் கவனமாக இல்லாவிடில் வீண் கெட்ட பெயர்களை உண்டு பண்ணக்கூடியவர்கள். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் அதிகம் உடையவர்கள். இந்த நேரமும் கையில் கையிலும் பையிலும் பணம் புரண்டு கொண்டே இருக்கும். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுற்றத்தாரும் நண்பர்களும் இவர்களுக்கு சமயத்தில் வந்து உதவி செய்யக்கூடியவர்கள். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எப்போதும் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தொழில்களை செய்யக்கூடியவர்கள், அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் செய்யக்கூடியவர்கள். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் வித கோணல் பிடிவாத தன்மை இருக்கும் இவர்களுக்கு. பொருள் சேர்ப்பதில் சாமர்த்தியசாலிகள். இவர்களை சுற்றி எப்போதும் மக்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல், சினிமா போன்ற துறைகளில் புகழ் பெறக்கூடியவர்கள். கலை தொடர்பான விஷயங்களில் இவர்கள் மனதை வெகுவாக கவர். பிரயாண பிரியர்களும் கூட இவர்கள். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் தன் நேரடி பார்வையினால் பிறரை நம்பி தொழில் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பெருத்த நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரியோர்களுடைய விசுவாசம் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனதில் வேகம் அதிகரிக்கும். எண்ணங்களில் உதிக்கும் கருத்துக்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடியவர்கள். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் போட்டி பந்தயங்களில் ஆர்வம் இருக்கும். புரட்சிகரமான பல கருத்துக்களை உடையவர்கள். 14ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் குடும்ப வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். 5 என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான 23ஆம் தேதியில் பிறந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது 23ஆம் தேதியில் பிறந்த பெண்மணிகள் மிகுந்த தன்னம்பிக்கை உடையவர்கள். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் செயற்கரிய செயல்களை செய்து பெரும் புகழை பெறக்கூடியவர்கள். அவர்கள் உலக அறிவை நிரம்ப பெற்றவர்கள். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் இவர்களின் சொல்லுக்கு மக்கள் வசியமாவார்கள். கூட்டத்தில் தலைமை மக்களின் மாவீரன் என்றும் பெயர் உண்டாகும் இவர்களுக்கு. 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களின் ஆதரவு என்றென்றும் இவர்களுக்கு உண்டு. பெரியோர்களுடைய பாராட்டுதல் கிடைக்கும். வரலாறு படைக்கும் மாபெரும் புரட்சி நாயகியாக விளங்கக்கூடியவர்கள். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள். கலைகளில் நன்கு தேர்ச்சி பெறக்கூடியவர்கள். 23ஆம் தேதியில் பிறந்த பெண்மணிகள் மக்கள் தொடர்புடைய தொழில்களை செய்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். இவர்களிடம் ஒருவித ஞான திருஷ்டி இருக்கும். தான தர்மங்களின் மேல் ஈடுபாடு உண்டு. தன்னால் முடிந்த உதவிகளை செய்யக்கூடியவர்கள். மற்றவர்களால் சாதிக்க முடியாத காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் வரலாற்றில் இவர்கள் பெயர் இடம் பெரியதாக இருக்கும். அதேபோல் 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஆன்மீகத்தின் மேல் ஆர்வம் இருக்கும். மன சாந்தியை விரும்பக்கூடியவர்கள். தனிமையாய் அமர்ந்து அதீத சிந்தனையில் லயித்து போவார்கள். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் இயற்கை காட்சிகளை, வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையும் கண்டுகளிக்கக்கூடியவர்கள். எங்கு சென்றாலும் கௌரவமும் நன்மதிப்பும் இருக்கும் இவர்களுக்கு. 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் சில சமயங்களில் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும் இவர்களுக்கு. இவர்கள் நல்ல நடத்தை உடையவர்களாக இருப்பது மிகவும் அவசியம். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் கலைத்துறையில் புகழ் பெறக்கூடியவர்கள். தத்துவ ஆராய்ச்சியும் விஞ்ஞான அறிவும் கலந்திருக்கும். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகள் தானாகவே இவர்களை நல்ல பதவிகள் இவர்களுக்கு வந்து சேரும். 23ஆம் தேதி பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பிரயாணத்தில் பிரியமுடையவர்கள், பொது வாழ்வில் கலந்து சேவை செய்யக்கூடியவர்கள், ராஜகம்பீரம் இவர்களுக்கு உண்டாகும். ஐந்தாம் எண் நண்பர்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஐந்தாம் எண் நண்பர்கள் தாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் தனக்கு சொந்தமான நாட்களில், தனக்கு சாதகமான நாட்களில் செய்து வந்தால் காரியம் பூரண வெற்றி தரும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். வாழ்வில் உன்னத நிலையை அடைவார்கள். இவர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் வரும் 5, 14, 23 ஆகிய தேதிகள் மிகவும் அதிர்ஷ்டமானவை. அடுத்தபடியாக 9, 18, 27 ஆகிய தேதிகளும் நல்ல அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். ஐந்தாம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஐந்தாம் எண் நண்பர்களுக்கான பூரண புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் நிறங்களில் பிரதிபலிப்பை மனதின் முன் அறிவார்கள். இவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானது சாம்பல் நிறமே ஆகும். இதை தவிர சிமெண்ட் நிறம், காலையில் உதிக்கும் சூரியனை போல் பொன்னிறம், வெள்ளியை ஒத்த சில்வர் நிறம், குற்றமற்ற வானத்தின் இளமையான வெளிர் நீல நிறமும் பொருந்தும். ஐந்தாம் எண் பெண்களுக்கான துரதிருஷ்ட நிறங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஐந்தாம் எண்காரர்களுக்கு ஆகாத நிறம் கருப்பு, காஃபி கலர், இரண்டு நிறங்கள் அனைத்தும் ஆகாது. பச்சை, பாசி கலர், பச்சை சூழ்ந்த எல்லா நிறங்களும் அறவே ஆகாது. கருப்பு நிறமை கொண்ட பேனாவை உபயோகித்து கையெழுத்து போடக்கூடாது. இவர்கள் இருக்கும் வீட்டிற்கும் பணிபுரியும் அலுவலகங்களுக்கும் மாலை மங்கிய இருள் வரும் முன்பே தீபம் ஏற்றி அல்லது விளக்கை போட்டு ஒளியை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஐந்தாம் எண் நண்பர்களுக்கான அதிர்ஷ்ட ரத்தினங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஐந்தாம் எண் நண்பர்களுக்கு வைரம் அணிவது மிகவும் நல்லது. வைரத்தை நன்கு ஆய்வு செய்தே அணிய வேண்டும். இல்லாவிடில் பலன் கெடுதலாகிவிடும். நேரான கூர்மை கொண்ட ஒளிச்சிதறலை உடையதாகவும் இளந்தீ கதிர் சிவப்பின் நிறங்கொண்டதாகவும் இருக்க வேண்டும். வைரத்திற்கு அடுத்தபடியாக கான் என்ற கல்லை அணியலாம். வலது கை மோதிர விரலில் தோளில் படும்படியாக மோதிரம் அணிய வேண்டும். தங்கம், பிளாட்டினம் ஆகிய உலோகங்களில் வைரத்தை கட்ட வேண்டும். ரத்தின மோதிரத்தை முறையாக சுத்தம் செய்து அணிந்து கொள்ள நல்ல மேன்மையை தரும். இந்த ஐந்தாம் எண் அன்பர்கள் அதிர்ஷ்ட எண்களில் ஆற்றலை பெருக்கிக் கொண்டால் அபரிமிதமான பலன்கள் நடக்கும். நாள் நட்சத்திரங்களை பற்றியும் தீய சக்திகளை கண்டும் அஞ்சும் கொள்ளை தேவையில். ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்ட பெயருக்கு அடுத்தபடியாக அதிர்ஷ்ட கையெழுத்தும், கையெழுத்திற்கு அடுத்தபடியாக அதிர்ஷ்ட நாளே துணை நிற்கிறது. காரிய வெற்றிக்கும் தோல்விக்கும் மூலகரமாக அமைவது ஆரம்ப நாளே ஆகும்.